மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்துக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்திருக்கிறார். அது தொடர்பான அண்மை செய்தியை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ராஜேஷ், தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
அருணேஷ் வணக்கம். தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தினுடைய தலைமை செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் என்பது பாலக்கோடு, அதாவது தருமபுரி மாவட்டத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. கிட்டத்தட்ட பத்து தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முதல் தீர்மானமாக இரங்கல் தீர்மானம் வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஜம்மு காஷ்மீர் பகல்காம் பகுதியில் சுற்றுலா பயணிகளுக்கு ஏற்பட்ட அந்த மறைந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவிக்கக்கூடிய அந்த தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மறைந்த முன்னாள் தேமுதிகவினுடைய தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று இந்த பொதுக்குழுவில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு இருக்கிறது. தமிழக மக்கள் ஒன்று சேர்ந்து கேப்டன் அவர்களுக்கு மத்திய அரசின் பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்பது அனைவரது கருத்தாக இருக்கிறது. அதேதான் இந்த பொதுக்குழுவும் வழிமொழிகிறது என்றெல்லாம் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அதே போல கேப்டன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அதாவது தமிழக அரசு சார்பாக கேப்டன் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், சென்னை நூறு அடி சாலைக்கு கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பெயரை சூட்ட வேண்டும் என்று தமிழக அரசு இந்த பொதுக்குழு கேட்டுக்கொள்கிறது என்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் ஜாதி வெறி தூண்டுதலை, தமிழகத்தில் உள்ள மாணவர்கள் பழிவாங்கும் உணர்வு, போதைக்கு அடிமையாகுதல் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை சுட்டிக்காட்டி இதையெல்லாம் தமிழக அரசு சரி செய்ய வேண்டும் என்பது அந்த கூட்டத்தில் தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அருணேஷ்.
உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி ராஜேஷ்.
தர்மபுரியில் தேமுதிக பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் உரையாற்றி வரக்கூடிய அந்த காணொலி காட்சியை நாம் பார்த்தோம். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அருள் இணைப்பில் இருக்கிறார். அருள், வணக்கம். தற்பொழுது தேமுதிக பொதுக்குழு கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இதில் என்னென்ன முக்கிய அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கிறது, முழு விவரங்கள்.
விஜயகாந்த் மறைவையொட்டி தருமபுரி மாவட்டம் பாலக்கோட்டில் கூடும் தேமுதிக பொதுக்குழு விஜய் பிரபாகரனுக்கு முக்கிய பதவி. பரபரப்பான தமிழக அரசியல் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டம் இன்று தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அடுத்த வெள்ளிச்சந்தை பகுதியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது. தேமுதிக தேமுதிக தலைவர் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு கூடும் முதல் பொதுக்குழு கூட்டமாகும். இதில் சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் செயற்குழு பொதுக்குழு உறுப்பினர்கள் காலை முதலே கூடி வருகின்றனர். அரசியல் கட்சி செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டங்கள் சென்னை போன்ற பெருநகரங்களில் மட்டுமே இதுவரை கூடியிருந்த நிலையை மாற்றி தருமபுரி மாவட்டத்தில் அரசியல் கட்சியின் பொதுக்குழு கூடுவது இதுவே முதல் முறை. தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெறும் செயற்குழு மற்றும் பொதுக்குழு கூட்டத்தில் விஜயகாந்த் மகன் விஜய பிரபாகரனுக்கு முக்கிய பதவி வழங்கப்பட உள்ளதாகவே தகவல்கள் வெளியாகி உள்ளது. விஜய பிரபாகரன் கட்சியில் உறுப்பினராக மட்டுமே தொடர்ந்து வருகிறார். இந்நிலையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் விருதுநகர் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இருப்பினும் அவருக்கு கட்சி பதவி ஏதும் வழங்கப்படாமல் உள்ளது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் விஜய பிரபாகரனுக்கு கட்சியில் முக்கிய பதவி வழங்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு தேமுதிக தொண்டர்கள் மத்தியில் உருவாகி உள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் இணைந்த இத்தகைய சூழ்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தேமுதிக அதிமுக கூட்டணியில் சேர்ந்து போட்டியிடுமா அல்லது வேறு கூட்டணி இணைந்து போட்டியிடுமா, இதற்கான அறிவிப்பு இன்று மாலை வெளியாகும் என்ற எதிர்பார்ப்பும் உருவாகியுள்ளது. தேமுதிகவில் எல் கே சதீஷ் மற்றும் நல்லதம்பி உள்ளிட்டோருக்கு கட்சி பதவியில் சில மாற்றங்கள் இருக்கும் என்ற கருத்து நிலவி வருகிறது. தேமுதிக கட்சி பலப்படுத்துவது மற்றும் புதிய பொறுப்பு வழங்குவது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எவ்வாறு சந்திப்பது உள்ளிட்ட பல்வேறு விவகாரங்கள் குறித்து இச்செயற்குழுவில் விவாதிக்கப்படும் என்ற எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது. தேமுதிக பொதுக்குழு மற்றும் செயற்குழு நடைபெறும் பாலக்கோடு பகுதி விழாக்கோலம் கொண்டுள்ளது. தற்போதைய முக்கிய அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இளைஞரணி தேமுதிக மாநில இளைஞரணி செயலாளராக விஜய பிரபாகரனுக்கு தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அறிவிப்பு செய்துள்ளார். இதையடுத்து தொண்டர்கள் அவர்களுக்கு மாலை அணிவித்து பட்டாசுகள் வெடித்து கொண்டாடி வருகின்றனர். ச சலோமா.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அருள்.